இந்த மாதிரி ஒரு வரைபடம் கொடுத்து இதுல எத்தனை செவ்வகங்கள் உள்ளன அப்படின்னு கேட்பாங்க. இது எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுல எத்தனை ரோஸ் இருக்கு, எத்தனை காலம் இருக்குன்னு பாத்துக்கோங்க. ரோ அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஹரிசாண்டலா இருக்கிறது நமக்கு ரோ. சரியா? அப்ப எத்தனை ரோ இருக்கு? ஒரு ரோ, ரெண்டு ரோ இருக்கு. சரியா? வெர்டிக்கலா இருக்குது நமக்கு காலம். எத்தனை காலம் இருக்கு? ஒரு காலம், ரெண்டு காலம் இருக்கு. சரியா? நம்ம இந்த செவ்வகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும்னா, நம்ம ரோஸ் எழுதிருக்கோம் இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் நம்பர் ஆஃப் ரோஸ் எவ்வளவு இருக்கு அதை கூட்டிக்கணும். இப்போ ரெண்டு ரோஸ் இருக்கா, அப்போ ஒன் பிளஸ் டூ ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன வரும்? த்ரீ அப்படின்னு வரும். அதே மாதிரி number of column, number of column எவ்வளவு இருக்கு? ஒன் டூ, அதையும் கூட்டிக்கோங்க. ஒன்னையும் ரெண்டையும் கூட்டுங்க, மூணு வரும். சரியா? அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த மூணையும் மூணையும் பெருக்கிக்கணும். சரியா? அந்த கூட்டி வர்றதை பெருக்கிறோம். பெருக்கிறப்ப நமக்கு என்ன வரும்? ஒன்பது அப்படின்னு வரும். சரியா? அப்ப இதுல எத்தனை செவ்வகங்கள் இருக்குன்னா ஒன்பது செவ்வகங்கள் இருக்கு. எண்ணி பார்க்கலாமா? அது பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, மொத்தமா சேர்த்து அஞ்சு. இந்த பார்ட் ஆறு, இந்த பார்ட் கீழே உள்ளது ஏழு, இப்படி ஒண்ணு எட்டு, இப்படி ஒண்ணு ஒன்பது. சரியா? இது டூ ரோ டூ காலம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடுறோம்? எண்ணிறோம். இதே மாதிரி த்ரீ ரோஸ் அதாவது ஃபோர் ரோஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளால எண்ண முடியும். எண்ணுறப்ப நமக்கு கண்டிப்பாக தவறு வரும். அதனால இந்த இது யூஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா நம்ம ஈஸியா பண்ணிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல இந்த மாதிரி வரைபடம் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா த்ரீ ரோஸ் த்ரீ காலம் இருக்கு. சரியா? ரோஸ்னா இது. அப்போ எத்தனை ரோ இருக்கு பாருங்க, ஒன் டூ த்ரீ இருக்கு. காலம்னா இது ஒன் டூ த்ரீ. இது த்ரீ ரோஸ்னா த்ரீ காலம் தான் கொடுப்பாங்கன்னு கிடையாது. த்ரீ ரோஸ் கொடுத்து ஃபோர் காலம் கொடுக்கலாம், அல்லது ஃபோர் ரோஸ் கொடுத்து டூ காலம் அந்த மாதிரி கொடுக்கலாம். சரியா? நமக்கு எப்படி கொடுத்திருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்க போறோம்? கூட்டிட்டு அதை மல்டிபிள் பண்ண போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ரோஸ் நமக்கு எவ்வளவு இருக்கு? த்ரீ இருக்கா? அப்ப கூட்டிக்கோங்க, one plus two plus three. அதே மாதிரி காலம் நமக்கு எவ்வளவு இருக்கு? One plus two plus three. சரியா? இப்ப இதை கூட்டினா நமக்கு என்ன வரும்? ஆறு வரும். சரியா? இதை கூட்டினா நமக்கு என்ன வரும்? ஆறு வரும். அப்ப இதை ரெண்டையும் பெருக்கிக்கணும். ஆறு இன்ட்டு ஆறு நமக்கு என்ன வரும்? முப்பத்தி ஆறு செவ்வகங்கள் இந்த வரைபடத்தில் இருக்கு. சரியா? இப்ப இது வந்து நமக்கு போன வருஷம் நடந்த என்எம்எம்எஸ் எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. இது பாத்தீங்கன்னா செவ்வகத்தை வச்சு கேட்காம கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள இணைகரங்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இணைகரத்துக்குமே இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சாய் செவ்வகம் தான் நமக்கு இணைகரம்னு சொல்லுவோம். பாத்தீங்களா? செவ்வகம்னா நமக்கு வந்து நேரா இருக்கும், இது சாய்ந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அப்ப அதையே நம்ம இதுல யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப இதுல எத்தனை ரோ இருக்கு? இங்க ஒண்ணு, ரெண்டு, ரெண்டு ரோஸ் இருக்கு. காலம் பாத்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்கு? ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கு. சரியா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ரோவை கூட்டிக்கலாமா? ஒன் பிளஸ் டூ என்ன வரும் நமக்கு? த்ரீ அப்படின்னு வரும். சரியா? இப்ப காலம் எவ்வளவு இருக்கு நமக்கு? One plus two plus three plus four இருக்கு. இதெல்லாம் கூட்டினா நமக்கு என்ன வரும்? பத்து அப்படின்னு வரும். அடுத்து என்ன பண்ணணும்? இந்த மூணையும் பத்தையும் பெருக்கிறப்ப நமக்கு என்ன வரும்? முப்பது அப்படின்னு வரும். அப்ப இது கரெக்ட் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஃபோர்ல இருக்கிற முப்பது அது கரெக்ட் ஆன்சர்.